ஹலோ, வணக்கம்மா.
வணக்கம்.
நான் நிறைய படிச்சு படிச்சுட்டு இருப்பேன். ஏதாவது கிளாஸ் போவேன், கத்துப்பேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கும். அண்ணாவும் என்னவோ பண்ணிட்டே இரு அப்படிம்பாரு. இப்பயும் ஜோதிடம் படிக்கிறேன்னா இதாவது தேருமா என்னன்னு முந்தா நாள் தான் கேட்டுட்டு இருந்தா.
ம்
என்னன்னு தெரியல, நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
ம்
ஆனா காளீஸ்வரர்ட்ட நான் என்ன படிச்சுட்டு இருக்கிறேன்னா கண்டிப்பா சொல்லுவேன் நானு.
ம்
ஆசீர்வாதம் வேணும், இதுலயாவது நான் ஜெயிக்கணும்.
ம் ம்
ஏன்னா எனக்கு இப்ப நீங்க சொல்லும் போதுதான் தெரியுது என்னோட ஜாதக அமைப்புல இந்த தோஷம் இருக்கு அப்படின்னு.
கண்டிப்பா.
சோ இதெல்லாம் செஞ்சுட்டாவது இனிமேலாவது என்னுடைய கல்வியால ஒரு என் மனசுக்கு சந்தோஷமா வர்ற அளவுக்கு வரணும்.
ம் கண்டிப்பா. சிறப்பா வருவீங்க மேடம், அருமையா வரும். வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்து.
நிறைய, ஏன்னா படிச்சு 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 தோல்வி மட்டும்தான். படிப்பு இருக்கு, ஆனா அது திறமை வெளியில தெரியவே இல்லை, எல்லாம் அப்படியே இருக்கு. என் குழந்தைக்கு இப்ப சின்னவனுக்கும் அது இருக்கு. சோ நீங்க சொல்றது நான் அவனுக்கும் செஞ்சுக்கிறேன். நல்லது.
அதான் பண்ணிடுங்க மேடம். அது வழி வழியா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும் அது.
சரி.
அதுக்கு
சரிம்மா, சரிம்மா.
சரி, நன்றி நன்றி.
ஓகே, வாழ்க வளமுடன். நன்றிம்மா.